வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பற்றும் பேரன்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டாக சௌரவ் முகர்ஜியான்னு ஒருத்தர், அவர் இத்தனை நாளாக 10 வருஷமாக கூஜா தூக்கினார் தூக்கினார் தூக்கினார், தாங்க முடியாத அளவுக்கு கூஜா தூக்கினார். அவர் பல ஃபர்ம் ஸ்டாக் பிரிக்கிங் ஸ்டாக் வாங்குகிற ஐடியாலாம் கொடுத்தாரு. மார்சிலஸ் அப்படின்னு ஒரு கம்பெனியை நடத்துகிறார். ரீசெண்டாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் 3 ரகமான ஆட்கள் இருக்காங்க. எய்தர் பரம ஏழை ஒருத்த குரூப் இருக்குது, ஏழை பரம ஏழை குரூப்பு, இன்னொன்று ஒரே பணக்காரன், பெரிய குரூப்பு மிடில் கிளாஸ். அதோட எனக்கு ஒட்டு போகாது. ஏன்னா அவர் சொல்கிற மிடில் கிளாஸுங்கிறது பணக்காரனையும் சேர்த்து. அவர் சொல்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. அவர் சொல்கிற மிடில் கிளாஸில் முக்கால்வாசி பேர் பணக்காரன். அவர் பணக்காரன்னு சொல்கிறவன் அல்ட்ரா நெட்வொர்த் ரிச்சு. டோட்டலாக இந்தியாவில் ஒரு 50,000 பேர் 1 லட்சம் பேர் தான் இருப்பான். இல்லை மேக்ஸிமம் 2-3 லட்சம் பேர் இருப்பான். அவங்களுக்கு பணம் இன்னும் பெரிய பணத்தை குட்டி போட்டு வட்டி போட்டு பணம் போயிட்டே இருக்குது. ஏழைங்களுக்கு கவர்மெண்ட் அக்கார்டிங் டு எல்லாம் பண்ணி கொடுத்துடுறது. ஸ்கூலு ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீன்னு அவர் சொல்கிறார். நடுவில் இருக்கிற கோஷ்டியை பற்றி தான் அவர் பேசுகிறாரு. இன்றைக்கி நம்மளும் அந்த நடு கோஷ்டியை பற்றி பேசுவோம். போன 10 வருஷத்தில் அவங்க சம்பளம் ஏறவே இல்லை, விலைவாசி ஏறினது, சம்பளத்தோட விலைவாசி ரொம்ப ஏறி போச்சு அப்படிங்கிறார் அவர். அதனால் அவங்களால கன்சியூம் பண்ண முடியல. அதனால் பெரிய பெரிய கம்பெனியால் பெருசாக ப்ராஃபிட்டை க்ரோ பண்ண முடியல. இத்தனை நாள் கன்சியூம் பண்ணிகிட்டு இருந்தது அவங்க கடன் வாங்கி கன்சியூம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் பர்சனல் லோன் க்ரோத்தும் மற்ற விதமான எல்லா கடன் வாங்குற வழியும் பெருசாகிட்டே போச்சு. இப்போ அந்த கடனை திரும்பி கட்டுற சக்தி அவங்களுக்கு இல்லை. அதனால் என்பிஏ ஏறி போச்சு. அதனால் கம்பெனி லாபம் இல்லைன்னு. இதை தானே ஏன் இத்தனை நாள் நான் சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் கூஜா தூக்கிறத விட்டுட்டு உண்மையை பேச ஆரம்பிச்சிட்டிங்க. நன்றி, வணக்கம். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே நம்ம கடமை.